வணக்கம் மக்களே! இந்த வீடியோல சில பங்குகள் பற்றியான அப்டேட்ட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதுல நம்ம முதலாவதா பார்க்கக்கூடியது ஒரு ஃபார்மா பங்கு பற்றியான அப்டேட். இந்த நிறுவனம் இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, அமெரிக்கால அவங்களுடைய ஜெனரிக் பிசினஸ்ல இருந்து எக்ஸிட் ஆக போறதா சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் வக்கார்ட் ஃபார்மாவா தான் இருக்கு. ஸோ வக்கார்ட் ஃபார்மா கம்ப்ளீட்டா ஜெனரிக் பிசினஸ அமெரிக்கால கைவிட்டுட்டு, ஸோ அடுத்தது நல்ல ஒரு லாங் டெர்ம்க்கு ஃபோக்கஸ் உள்ள இன்னோவேஷன் நிறைந்த பிசினஸ்க்குள்ள இறங்க போறதா ஒரு அப்டேட் குடுத்திருக்காங்க. இது நல்ல ஒரு வருமானத்தை தேடி குடுக்கும் அப்படின்ட்டும் வக்கார்ட் ஃபார்மா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்ல வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் 2 இன்னோவேஷன் ப்ராடக்ட்டை வந்து இப்போ ஃபோக்கஸ் பண்ணுறதாவும் ஒரு டேட்டா வந்திருக்கு. ஒன்று ஆன்டிபயோட்டிக், அடுத்தது பார்த்தீங்கன்னா பயாலஜிக்கல் இன்சுலின். இந்த 2 ப்ராடக்ட்லையும் வந்து அவங்க கான்சன்ட்ரேஷன் செலுத்துறதாகவும் ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கு முன்னாடி ஜெனரிக் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல ப்ராஃபிட்டபுளாக இந்த வக்கார்ட் ஃபார்மா பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் ஸோ இல்லை, அவங்க வந்து ஒரு ப்ராஃபிட்டபுளாகவும் வந்து பண்ணலை. தொடர்ந்து 4 வருஷமாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸ், அதுவும் லாஸ் மேக்கிங்காக தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. கடந்த இந்த FY25ல பார்க்கும்போதும் வக்கார்ட் ஃபார்மா இந்த ஜெனரிக் பிஸ்னஸில் லாஸ் தான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்களே தவிர ஒரு ப்ராஃபிட்டபிளுக்கு டேர்ன் ஆகாம தான் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவ்வளோ அழுத்தத்துக்குள்ளான இந்த பிஸ்னஸை எதுக்கு மேற்கொண்டு தொடரணும் அப்படிங்கிறதுக்காக கை விட்டுட்டாங்களான்ட்டு நமக்கு இன்னும் வந்து கிளியராக தெரியல. பட் இதில் சக்ஸஸ்ஃபுல் ஆக முடியல. பல ஃபார்மா கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா ஜெனரிக் பிஸ்னஸை ரொம்ப நல்லா வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு லாபத்தையும் வந்து குமிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் இந்த நிலைமையில அமெரிக்கன் பிஸ்னஸை வந்து ஜெனரிக் பிஸ்னஸ்லேருந்து எக்ஸிட் ஆகிறது ஒரு நான் கெட்ட செய்தியாக தான் இந்த பங்கை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன். இவங்க தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷம் லாஸ் தான் வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட இந்த பங்கு பார்த்தீங்கன்னா பீக்கில் வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ அது போக இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து இதுக்கு முன்னாடி ஒரு டேட்டாவும் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு. என்னன்னா இந்த CDMO, இந்த கான்ட்ராக்ட் ட்ரக் மேனுஃபேக்சரிங்கில் வந்து பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இருக்குது. மேபி அது கூட கொஞ்சம் இந்த க்ரோத்துக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் தொடர்ந்து வந்து ட்ராக் பண்ணுவோம். பட் இந்த கம்பெனிஸ்லாம் நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் இல்லை. செய்தியை செய்தியாக வந்து மட்டும் நம்ம பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கோ, ஸ்ட்ராங்கான ஒரு நிறுவனமாக இருக்கோ, அந்த நிறுவனத்தை மட்டும்தான் இப்போ இருக்கிற நிலைமையில நம்மளால் ஃபோக்கஸ் பண்ண முடியும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபைன் ஆர்கானிக் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஃபைன் ஆர்கானிக் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏல சவுத் கரோலினால ஒரு 160 ஏக்கர் பார்த்தீங்கன்னா லேண்ட் அக்விசிஷன் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த இடத்துல அவங்க வந்து அவங்களுடைய ஃபெசிலிட்டியை செட்டப் பண்ண போகிறதாகவும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமா ஸோ யூஎஸ்ஏல அவங்களுடைய ப்ரெசன்ஸை வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புது கிளைண்ட்டையும் உள்ள பிடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டேட்டாவை கொடுத்துருக்காங்க. இது ஃபைன் ஆர்கானிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஸோ ஃபைன் ஆர்கானிக்கோட மெயின் கிளைண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஸோ டொமஸ்டிக்கில் பிரிட்டானியா இண்டஸ்ட்ரீஸ் போன்ற ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ், அடுத்தது பெயிண்ட் இண்டஸ்ட்ரீஸ் ஏசியன், அடுத்தது பர்ஜர் பெயிண்ட்ஸ், ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய கிளைண்ட்டாகவும் வந்து இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் ஒரு முக்கியமான கிளைண்ட். இதில் ஃபுட் பிஸ்னஸில் அந்த ஃபுட் பிஸ்னஸ்க்கு அந்த தேவையான அந்த இன்க்ரீடியண்ட்டை வந்து சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக ஃபைன் ஆர்கானிக் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ரீசெண்டாக இந்த வருஷம் ஒரு டிப்பை சந்திச்சது. திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெக்கவரும் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. இந்த ஃபைன் ஆர்கானிக் கரண்ட்டாக ஒரு 5000க்கு மேலே ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இப்போதைக்கெல்லாம் இதில் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இப்போதைக்கு கெமிக்கல் செக்டர் ரொம்பவே ஒரு கஷ்ட காலத்தில் இருக்குது. பட் எல்லா கெமிக்கல் செக்டர் பங்குகளும் ஓரளவு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்கு. ஜஸ்ட் வந்து நம்ம வேடிக்கை மட்டும் வந்து பார்ப்போம். அடுத்தது பிர்லா சாஃப்ட். பிர்லா சாஃப்ட் பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தரப்போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. 4 ரூபா பார்த்தீங்கன்னா ஃபைனல் டிவிடெண்ட்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பிர்லா சாஃப்ட் பார்த்தீங்கன்னா ரீசன்ட் டேஸாக நண்பர்கள் கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்த ஒரு பங்கு தான். பட் இந்த பிர்லா சாஃப்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஓரளவு வேல்யூவேஷன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பங்கு. ஸோ இந்த பங்கு டாப்லேருந்து, அதாவது பீக்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்த ஒரு பங்கு. கிட்டத்தட்ட 50% வரைக்கான ஒரு கரெக்ஷனை பார்த்தீங்கன்னா இந்த பிர்லா சாஃப்ட் கொடுத்துருக்கு. 800 ரூபா கிட்ட இருந்திருக்கு இந்த பங்கு. இப்போ கரண்ட்டாக வந்து ஒரு 400 கிட்ட பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு 350 வரைக்கான ஒரு இறக்கம் வரைக்கும் இந்த பங்கு வந்து நகர்ந்து போயிருக்கு. இப்போ அங்கேருந்து கொஞ்சமாக ஒரு ரெக்கவரை கொடுத்துருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் கொஞ்சம் வேல்யூவேஷன் பார்க்கும்போது ஒரு 20-22 பி கிட்ட இருக்கும். பட் இருந்தாலும் இந்த பி கொடுத்து இந்த சின்ன கம்பெனியில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் சரியாக வராது. நம்ம டிசிஎஸ் எடுத்து பார்க்கும்போது 24 பிக்கு கீழே தான் இருக்குது. நம்ம அதில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பிர்லா சாஃப்ட் நல்ல ஒரு கரெக்ஷனை கொடுத்தனால முதலீடு பண்ணலாமாங்கிற ஒரு கேள்வி மேபி பல பேருக்கும் அது இருக்கலாம். ஸோ ரிஸ்க்கு கொஞ்சம் ஜாஸ்தி. ஸோ வரக்கூடிய ரிசல்ட்டை நம்ம பார்ப்போம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்ட்டு. ஆகஸ்ட் 5 இவங்களுடைய ரிசல்ட் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ எவ்வளோ பெரிய ஒரு கரெக்ஷனை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இதெல்லாம் ப்ரீவியஸாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண பங்கு. ஸோ இதுக்கு முன்னாடி 22ல் இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் பெருசாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. இது ஒரு சப்போர்ட், இந்த சப்போர்ட்டை கட் பண்ணால் உடையிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்ட்டு நம்ம இதை பற்றியும் ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சப்போர்ட்டை கட் பண்ணி ஒரு நல்ல கரெக்ஷனை கொடுத்து இப்போ ஒரு ரெக்கவரை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ சின்ன கம்பெனிஸில் ரிஸ்க் எடுக்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கலாம் இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சென்டிமெண்ட்டில். ஏன்னா ஐடி கம்பெனிஸே ரொம்ப வந்து இப்படி போயிடும் அப்படி போயிருங்கிற ஒரு பயம் இருக்குது. இந்த மாதிரி பயம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் டாப் கம்பெனிஸ் பக்கம் இருக்கிறது தான் நமக்கு உச்சகட்ட பாதுகாப்புங்கிறது என்னுடைய கருத்து. ஏன்னா இன்கேஸ் ஏதாச்சும் ஒரு நெகட்டிவ் நியூஸ் ஃப்யூச்சரில் வந்ததுன்னா அப்போ முதல்ல பாதிக்கப்படக்கூடிய நிறுவனங்கள்னு பார்த்தா சின்ன சின்ன IT companies தான். ஸோ ரொம்ப வந்து நமக்கு ப்ரெஷர் ஏற்படுத்திடும். அதனால் அந்த ப்ரெஷருக்குள்ளே நம்ம போய் மாட்ட வேண்டாம். அதுவும் இல்லாமல் இந்த நிறுவனத்து கூட கம்பேர் பண்ணும்போது மதிப்பீடுல லார்ஜ் கேப் பங்கே நமக்கு கிடைக்கும் போது ஸோ இந்த இடத்துல ரிஸ்க் எடுக்க வேண்டியதுக்கான ஒரு அவசியம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து. அடுத்தது BEML பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா, அவங்களுடைய பங்கை ஸ்ப்ளிட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன ரேஷியோன்னு தெரில. ஜூலை 21 வந்து போர்ட் மீட்டிங் இருக்குது. ஸோ அந்த போர்ட் மீட்டிங்கில் என்ன மாதிரியான ஒரு ஸ்ப்ளிட் இருக்கும் அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பார்ப்போம் எப்படி வந்து அனௌன்ஸ்மெண்ட் இருக்குன்ட்டு. ஸோ இந்த ஸ்ப்ளிட்டை பேஸ் பண்ணி மேபி ஸ்டாக் வந்து ஒரு ஷார்ட் டேர்மில் ஸ்ப்ளிட்டுக்கு முன்னாடி, இந்த டேட்டுக்கு முன்னாடி ஒரு ஏற்றத்தை மேபி கொடுத்தாலும் கொடுக்கலாம். அதனாலும் ஸ்ப்ளிட்டை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது சரியான ஸ்ட்ராட்டஜியாக இருக்காதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இப்போதைக்கு டிஃபென்ஸ் செக்டரில் எந்த ஒரு நெகட்டிவ் நியூஸும் இல்லை. ஒரு நல்ல ஒரு செக்டாராக வந்து பர்ஃபார்மன்ஸை பண்ணிகிட்டு இருக்கு. பட் இதே பர்ஃபார்மன்ஸ் லாங் டேர்முக்கு நீடிக்குமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நீடிக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸோ கொட்டாக் மகேந்திரா பேங்க்கோட சிஇஓ அசோக் வஸ்வானிக்கு பார்த்தீங்கன்னா, இந்த FY25ல மட்டும் கிட்டத்தட்ட 13 கோடி பார்த்தீங்கன்னா, சேலரியாக வந்து ரிசீவ் பண்ணியிருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 13 கோடிங்கிறது ஒரு நல்ல ஒரு பெரிய அமௌண்ட். கொட்டாக் மகேந்திரா பேங்க்கும் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி ரிஸ்கில் இருந்து இப்போ நல்ல ஒரு ரெக்கவரை வந்து கொடுத்த ஒரு பேங்க்காக இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ பார்ப்போம் இந்த குவார்ட்டர் ரிசல்ட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்களான்ட்டு. பட் இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னு பார்க்கும்போது ஸோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்காது, ஃப்ளாட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருந்தாங்க. நானும் அப்படி தான் நினைக்கிறேன், ஃப்ளாட்டாக இருக்குன்ட்டு. பட் ரிசல்ட் வரட்டும், வந்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்தது ஸோ இந்த சவுதி அரேபியா பார்த்தீங்கன்னா பேரலோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. 4 மாதம் ஹைக்கு வந்து இந்த ப்ரைஸ் வந்து போயிருக்கிறதாவும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. அவங்க ஆயிலுக்கு ஒரு $2 $2.20 பார்த்தீங்கன்னா ஹைக் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ரீசன் பார்க்கும்போது சைனா கிட்ட இருந்து டிமாண்ட் வந்து உயர்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி சைனா டிமாண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிக்ளைன் ஆகிட்டு இருந்தது. அவ்வளோதான், இன்னும் சைனா பெருசாக வாங்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருந்தது. பட் இப்போ திரும்ப சைனா கிட்ட இருந்து டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ சைனா கிட்ட இருந்து டிமாண்ட் தொடர்ந்து வந்து உயர்ந்துட்டே இருந்ததுன்னா க்ரூட் ஆயிலோட ப்ரைஸ் வந்து உயர்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். மேபி அப்படி உயர்ந்ததுன்னா ஸோ நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு அது ஒரு கெட்ட செய்தியாக மாறுவதற்கான வாய்ப்பு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ க்ரூட் ஆயில் ரொம்ப வந்து ஒரு நல்ல லோ ப்ரைஸில் வந்துருக்கு. இது கம்பெனிஸ்க்கு ரொம்பவே ஒரு பெரிய நல்ல செய்தியாக தான் பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ வந்து HDFC bank and Shriram finance ரெண்டு பேர்த்துக்குமே பார்த்தீங்கன்னா பெனால்ட்டியை வந்து போட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்களுடைய அந்த பர்டிகுலர் செக்மெண்ட்டில் நாம வந்து மீறி இருக்கிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதன் காரணமாக ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஃபைனை போட்டிருக்காங்க Reserve Bank of India. So இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பை மக்களே.